மையத்தை எரிக்கும் போதுமெல்லாம் கையை தூக்கி தூக்கி இருக்கின்ற போதும் உங்களுக்கு அனுமதித்ததுக்காக நான் இவ்வளவு விமர்சனத்துக்குள்ளாக இருக்கிறேன். உங்களை என்ன கண்டுகொள்ளவில்லை, அவர் பழி கட்சி விட்டு வெளியே வீசவில்லை என்று இந்த கட்சிக்குள்ளாக கடுமை அழுதுவாங்க கொஞ்சம் பேர். அது அந்த தண்டனை அந்த ஹுக்கும் ஒரு நாளைக்கு வரும். இவ்வளவு அவஸ்தைப்பட்டு இருக்கிற ஒரு சமூகம் எப்போது தூக்கி எறிஞ்சிருக்கணும் நாங்கள். எனவேதான் நான் உறுதியோடும் மிக தெளிவான உணர்வோடும் எல்லா விஷயத்தையும் அந்த வல்ல நாயனிடம் பாரப்படுத்திவிட்டு இந்த பயணத்திலே நாங்கள் புறப்பட்டிருக்கிறோம். வெற்றி தோல்வியை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஒழுங்கான புதிய நல்ல தலைமைத்துவங்கள் அடுத்த பாராளுமன்றத்தில் வரட்டும், அதற்கு கதவுகளை திறப்போம். நேற்று முந்தின எனக்கு லண்டன்லேருந்து கோல் எடுக்காங்க, கட்டார்லேருந்து எடுக்காங்க, யுஏலேருந்து எடுக்காங்க, எல்லாம் வேற ஒரு ஆட்கள். சார் என்ன சார் இவர் பார்த்த வேறு ஊருக்கே அவமானமாக இருக்குன்னு என்கிட்ட கவலைப்படுறாங்க. இந்த நிலைமை தொடர முடியாது. இவ்வளவு காலம் பொறுமை காத்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்க ஒரு தீர்மானத்தை எடுத்து அந்த தீர்மானம் சம்பந்தமான கொஞ்சம் கட்சி உறுப்பினர்கள் மத்தியில் இன்றைக்கு இதுல கட்சி ஒரு தீர்மானம் எடுத்த பிறகும் இதுல சும்மா அங்கங்க ஒளிஞ்சு விளையாடுற வேலை நடந்தால் அப்ப என்ன தலைவர்கிட்ட இருக்கிறது நேர்மையான கோபம் ஒன்று வரதான் செய்யும். அது நேர்மையினமான கோபம் இல்லை, இது நேர்மையான கோபம். இதுக்கு யாரும் என்னோட கோவிக்க தேவையில்லைன்னா நாங்கள் எல்லாம் கூடி முடிவெடுத்துக்கிட்டு இப்போ நாம போட்டு போகிறோம். இன்னும் மேடை ஏறாமலும் ஒளிஞ்சிக்கிட்டு அஞ்ஞாத வாசம் புரிகிறார்கள். இந்த இத்தால இருக்கிற பொம்பளை மாதிரி கொஞ்சம் பேர் இருக்காங்க. இத்தாலன்னாலும் சோகத்தில் இருக்கேன்னு சொல்ல மாப்பிள்ளை தானு, இது மார்க்க கடமை, அது செய்ய வேண்டிய விஷயம், அது பிரச்சனை இல்லை. இது ஏதோ இந்த இந்த ரணில் விக்ரமசிங்கை ஆயுதா இருக்கிறார்கள், இது மார்க்க கடமை இது. அப்ப இந்த விஷயம் இது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் எங்களுக்கு. இது எவ்வளவு காலம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். இது சம்பந்தமாக நிறைய இப்போ ஒரு பேசு பொருளாக அது மாறிவிட்டது. ஒரு ஒரு கட்சி இந்த கட்டத்தில் ஒரு தடுமாறுகின்ற கட்சியாக அல்ல இதுல ஒரு முடிவெடுக்கலாம சும்மா இது சம்பந்தமாக கண்டுகொள்ளாமல் இருக்கிற கட்சியாக இருப்பது இந்த இயக்கத்தை என்று மக்கள் மத்தியில் பலவீனமடைய செய்கிறது. இந்த தேர்தலில் முஸ்லிம் காங்கிரஸ் என்ன நாங்க எடுத்த முடிவு இல்லை, வெண்டும் இருக்கும் தோத்தும் இருக்கும். இந்த ரணில் விக்ரமசிங்கோட இருந்து 3 முறை நாங்க நின்றோம். ஒரு முறை ரணில் விக்ரமசிங்கோட நின்று தோத்து போயிட்டார். அடுத்த முறை அவரையே நிப்பாட்டலாம் என்றால் அவருக்கு வெல்லவே இல்லான்னு தெரியும். சரத் பொன்சேகாவை முன்னுக்கு போட்டு ஒரு மாதிரி நாம ஏண்டா மஹிந்த ராஜபக்சே யுத்தத்தை பண்ணாச்சு, அவர் யுத்தத்தை தான் சந்தைப்படுத்த போறாரு, நம்ம அதுக்கு எட்டிக்கு போட்டியா நாங்களும் யுத்தத்தை தான் சந்தைப்படுத்தணும். எனவே சரத் பொன்சேகாவை கொண்டு வந்து நிப்பாட்டி அதுலேயும் தோத்து போனோம். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி மைத்ரிபால சிறிசேனையை கொண்டு வந்து வச்சு வென்று எடுத்தான். ஆனால் ரணில் விக்ரமசிங்க என்னடா எடுத்து கொடுத்தா ஒழுங்கா கொஞ்ச நாளைக்கு செய்வார், செஞ்சு போட்டும் அது முழு முழு டேர்ம் இருக்க மாட்டார், இடையில எங்கேயாலும் திருப்பி கொடுத்துட்டு வருவார். இப்பயுமே தான் நடக்க போய் இப்போ இவர் டேர்ம் முடிஞ்சு 2.5 வருஷம், 2.5 வருஷத்துக்கு மேலே செஞ்ச வரலாறு கிடையாது.
போன முறை ஒரு மாதிரி நீதிமன்றத்தில் போய் ஒரு மாதிரி நாம எல்லாம் வெண்டு கொடுத்ததால நாங்களும் போய் வழக்கு பேசினோம். அந்த மஹிந்த ராஜபக்ச பரிசு கொடுத்த நேரம், அந்த நேரம் நாம் பட்ட பாடு பாபா இந்த தவளையில கைக்குள்ள வச்சிருக்க மாதிரி வேலை ஒத்தனை விட்டா மொத்தம் பாயிரான் மாதிரி கடும் கஷ்டம். இந்த தலைமை வேலை இருக்கே. நான் இனி யோசிச்சிருக்கேன். இப்போ எனக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த இப்போ சொன்னார் இந்த எங்களோட ஜீவன் தொண்டமான் சொல்லியிருக்கார், நான் இந்த கவர்னர் போஸ்ட் கேட்டேன், மினிஸ்ட்ரி போஸ்ட் எல்லாம் கேட்டேன், ஒரு பலம் எங்க முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் உடைய நான் யாருக்கு ஆதரவளிக்கிறேனோ அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான ஆளாக நான் இருக்கும்போது நான் இந்த கண்டிஷன் போட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஆனால் சமூகம் சார்ந்த கண்டிஷன் போட்டிருக்கேன், அது வேறு விஷயம். அது பொதுவான இந்த நிர்வாகிகள் அது இது 1000 பிரச்சனை இருக்கு, எல்லா பிரச்சனை அது இது 1000 பிரச்சனை இது சம்பந்தமான தீர்வுகளை நாம் ஒழுங்காக வென்றெடுக்கணும், அது வேறு விஷயம். ஆனால் இந்த பதவி எடுக்கிறதுக்கு நாம் போய் இந்த லிஸ்ட் கொடுக்குற வேலை பார்க்கலன்னா எனக்கு அதில் பூர்ண நம்பிக்கை. மற்ற எனக்கு இந்த பெரிய நாட்டமும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா இந்த இயக்கத்தை எங்களுடைய தலைவருக்கு நாங்கள் நன்றி சொல்லணும், இந்த இயக்கத்தின் போராளிகளுக்கு நன்றி சொல்லணும். இந்த இயக்கம் ஆங்காங்கே தனிப்பட்ட நபர்களோட நடத்துகிறால கொஞ்சம் கட்டுக்கோப்பு இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் போராளிகளோட ஆத்திரம் இருக்கே, அது பொல்லாத சாமான். எல்லாரும் அதுக்கு பயப்படணும். ஏன்னா நான் இன்றைக்கு பேசின கதையில கடும் பயம், 10-15 கோல் வந்திருக்கு இங்கே இருக்கிற ஆட்களுக்கு எல்லாம். ஆனால் இதுதான் தேவை. நாங்கள் அந்த நிலைமைக்கு தலைமை வந்த பிறகு பதவி பட்டம் தேவை. நான் ஒரு சாதாரண பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து அடுத்த பாராளுமன்றத்தில் எந்த அமைச்சு பதவி இல்லாமலும் இந்த கட்சியை மிக பக்குவமாகவும் காத்திரமாகவும் கொண்டு செல்ல முடியும். அதுக்கு அப்படியான இயக்கத்தை முன்னே தான் நாங்கள் உருவாக்க வேண்டும். சும்மா இந்த தவளை காக்கிற மாதிரி இந்த வேலை எனக்கு பார்க்கல. ஒழுங்கான புதிய நல்ல தலைமைத்துவங்கள் அடுத்த பாராளுமன்றத்தில் வரட்டும், அதற்கு கதவுகளை திறப்போம். ஏன்னா இது சும்மா இந்த வேலை பார்க்கல. எந்த நாள் பெரிய பக்கக்கேடு. நேற்று முந்தின நாள் எனக்கு லண்டன்லேருந்து கோல் எடுக்காங்க, கட்டார்லேருந்து எடுக்காங்க, யுஏலேருந்து எடுக்காங்க, எல்லாம் வேற ஒரு ஆக்கள். சார் என்ன சார் இவர் பார்த்த வேலை, எங்கள் ஊருக்கே அவமானமாயிருக்கு, ஊருக்கே அவமானமாயிருக்குன்னு என்கிட்ட கவலைப்படுறாங்க. அதே நேரம் அவர் அணியில் இருந்தாக்கள் கூட கோல் எடுக்காங்க. சார் நாங்கள் அவர விசுவாசியில் இருந்தாக்கள், அவர் செஞ்சது பட்டுப்புள்ளையான விஷயம் என்று கதைக்கிறாங்க. இது உண்மை, நான் யார பொய்ய சொல்லல, ஆனால் உண்மை. எனவே நான் போச்சிருக்கிறேன்டா, சமூகம் எதிர்பார்க்கிறது, இயக்கம் எதை எதிர்பார்க்கிறது, தலைமை உறுதியாக முடிவெடுக்க வேண்டும். சும்மா தடுமாறி கொண்டு இருக்கக்கூடாது, சேத்துல நாட்டு கம்பு மாதிரி. ஏன்னா இவ்வளவு காலமும் மிச்சம் பொறுமையாக தெரியும். சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு சொல்லியிருக்கேன், பாப்பா நான் மிக பொறுமையோட நான் உங்களுக்கு இவ்வளவு ஸ்பேஸ் தந்திருக்கேன் ஆண்டவனே, இவ்வளவு கட்டங்கள்ல இதெல்லாம் நாம செஞ்சோம். ஆனால் நான் உங்களை உண்மையிலேயே உங்களோட பாசம் வச்சிருக்கேன் தலைவர் என்ற வகையில் உங்களை எல்லாம் கட்சி எல்லாரையும் உண்டா தான் பார்க்குறேன் நான். எனக்கு வேற வேற காழ்ப்புணர்ச்சி ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த இயக்கம் சம்பந்தமான விமர்சனம் வெளியிலே இருக்கிறது. இந்த கொஞ்ச நாள் இந்த சமூகம் பட்ட கஷ்டம் சாமானியமான கஷ்டம் அது. இந்த மையத்தெரிச்ச காலத்தில் பதைக்க பதைக்க எங்களுடைய ஜனாசாக்கள் எரிக்கப்பட்ட போது படிச்சு படிச்சு சொல்றோம், 3 வரவு செலவு திட்டங்கள் மாறி மாறி கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி வாக்களித்தார்கள். பொறுமை காத்தோம், பொறுமை காத்தோம். அடே ஜனாசா எரிக்கிறாங்கடா, அடே பதுவா செய்வாண்டா சமூகம், செய்யாதீங்கடான்னு கெஞ்சினம். இப்ப எந்த அபிவிருத்தி காசு இந்த காசு இந்த அரசாங்கத்தை கொண்ட இந்த ஹிஸ்புல்லா இதோட 100 மடங்கு காசு கொண்டு வரக்கூடிய தகுதி இருக்கிறாள். இந்த அரசாங்கத்தை சும்மா சில்லறை காசு நம்பிக்க வேண்டிய ஆள் இல்லை, வந்திருக்காரு கட்சிக்கு. இது என்னண்டா இந்த ஆனா இந்த ஜனாதிபதி இது என்ன ஒரு ஒரு அப்பமூட்டி சொத்தா இது? இந்த காசு இவ்வளோ எங்கட வரிப்பணத்துல நாங்க கொடுத்த காசு, அதை வச்சுக்கிட்டு இவர் இப்ப பங்கு கொடுத்துருக்கார். இதை வாங்குறதுக்கு இங்க நக்குண்ணி ஆக்கள் மாதிரி பின்னால சுத்திக்கிட்டு பார்க்குற வேலை. இப்போ நேற்று முன்னாள் எனக்கு வார கோரண்டா இந்த எங்கட குந்தராத்துக்காரங்க கொஞ்சம் கருத்துப்படுத்துறாங்க சார், கொஞ்சம் பொறுத்துக்கங்க, ஒரு கிழமை ஒரு கிழமை. நான் உங்களோட குந்தராத்துக்காரன் நீங்களும் இந்த கட்சியில எல்லாம் எங்களை போட்டு பிச்சு திங்கானுகள். எந்த நாளும் பிரேமநாதன் மேடையில் போனால் பட்ட to him is with you உண்டுக்கிட்டு என்ன கேட்கல, எனக்கு வெக்கம் இல்லையாது. இந்த நிலைமை தொடர முடியாது. இவ்வளவு காலம் பொறுமை காத்திருக்கிறோம். மையத்தை எரிக்கும் போதுமெல்லாம் கையை தூக்கி தூக்கி இருக்கிற போதும் உங்களுக்கு அனுமதித்ததுக்காக நான் இவ்வளவு விமர்சனத்துக்குள்ளாயிருக்கிறேன். உங்களை என்ன கண்டுகொள்ளவில்லை, அவர் பழி கட்சி விட்டு வெளியே வீசவில்லை என்று இந்த கட்சிக்குள்ளாக கடுமை அழுதுவாங்க கொஞ்சம் பேர். அவங்களே நான் கடிந்து கொண்டிருக்கிறேன்டாப்பா, கட்சியை கொண்டே பயிரங்களை போய் சும்மா மானபங்கப்படுத்தாங்கடாப்பா, ஏண்டா பாப்பா இப்படி எழுதுறீங்க நீங்கள், கட்சி எம்பி மாதிரி தானே, சும்மா விடுங்கடா அவனுக்கு கேட்டு சொல்லி. அது அந்த தண்டனை அந்த ஹுக்கும் ஒரு நாளைக்கு வரும், அதை விடுங்கோ, வாரணத்துக்கு வரட்டும். இந்த ஹுக்கும்கான காலம் வந்துருக்கு. இப்ப நான் செய்யலண்டா, இனி எப்ப செய்யறது? இந்த கூட்டத்தை வச்சுட்டு இந்த சமூகத்துடைய அரசியலை செய்யலாமா எங்களால்? இல்லை, நான் மனம் திறந்து கேட்கிறேன் உங்களிடம். இது நேர்மையான கோபம், இது நேர்மையினமான கோபம் அல்ல. இவ்வளவு அவஸ்தைப்பட்டு இருக்கிற ஒரு சமூகம் எப்போது தெரிஞ்சிருக்கணும் நான். எனவேதான் நான் உறுதியோடும் மிக தெளிவான உணர்வோடும் எல்லா விஷயத்தையும் அந்த வல்ல நாயனிடம் பாரப்படுத்திவிட்டு இந்த பயணத்திலே நாங்கள் புறப்பட்டிருக்கிறோம். வெற்றி தோல்வியை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. இப்போ வெற்றிக்கான எத்தனையோ சாத்தியப்பாடுகளை பற்றி காய்ச்சாச்சு, அதை கரைக்கிறது எனக்கு தேவையில்லை. எத்தனை எலெக்ஷன் தோத்தும் இருக்கும், ஆனால் சமூகத்திட தோக்க இயலாது. இந்த இயக்கம் சமூகத்திட தோத்தா பிறகு நாங்க அரசியல் தேர்தல் அர்த்தம் இல்லை. உண்மையிலே சமூகத்திட்ட இயக்கம் தோத்ததான ஒரு பார்வைப்பாடு. நீ பாருங்க, இந்த ஜேவிபிக்கு ஆரம்பித்து கதைக்கா என்ன ஏழோ கதை, அவரை பத்தியும் கதறி அவர் இப்ப பெருசா ஓண்டு 20 கை தூக்கினவனு மன்னிச்ச கொடுத்த கிட்டன்னு கதைக்கான். அவர் பார்லிமெண்ட்ல பேசின பேச்சு இந்த போகுது, ஒவ்வொரு முஸ்லிம் தாயின் வயிற்றிலும் பயங்கரவாதம் வளர்கிறது என்று பேசினவர் அனுரகுமார திசாநாயக்க. எல்லா முஸ்லிம் தாய்மார்களின் வயிற்றிலும் அவருடைய கருப்பையில் பயங்கரவாதம் உருவாகிறது என்று பார்லிமெண்ட்ல பேசினவன் அனுரகுமார திசாநாயக்க. இல்லைன்னா அவன் சொல்லட்டும் பாப்போம். அதே மாதிரி அந்த இன்னொரு எம்பியும் பேசினது போடுறான், பிமல் ரட்நாயக்க. என்ன மோசமான பேச்செல்லாம் பேசினாங்க. இப்ப பிரிஷா அவங்களுக்கு பின்னால ஒரு கூட்டம் போகுது. எல்லாம் எங்கட கூட்டாளிமார் பார்த்த வேலை. அவ்வளவுக்கு கோபம் இவங்களோட, இவங்கள ஒரு கை பார்க்கணும்னு நிக்காங்க. எனவேதான் இந்த பச்சோந்தித்தன அரசியல் முஸ்லிம் காங்கிரசுக்கு தேவையில்லை என்று அவர்களை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு புதிய ஒரு படையாக இந்த இயக்கம் புறப்படட்டும். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் இந்த தேர்தலில் எங்களுக்கு எதிர்பார்க்கின்ற வெற்றியை தரட்டும். தராவிட்டாலும் அதனுடைய அவனுடைய நாட்டமாக அது இருக்கட்டும். அந்த இயக்கம் வாழட்டும். இந்த இயக்கம் அழியாமல் பாதுகாப்பதாக இருந்தால் இந்த ஒட்டுண்ணித்தனமான அரசியல் இனிமேல் இந்த கட்சிக்குள் இருக்கக்கூடாது என்பதற்கான ஒரு தீர்மானமாகத்தான் இந்த தீர்மானங்களை நாங்கள் எடுத்து முன்னேறி செல்ல இருக்கிறோம். அதற்கு உங்களுடைய ஆசீர்வாதங்களை தருவதோடு இந்த இயக்கத்தை வெற்றி பெறச் செய்கின்ற எங்களுடைய தேர்வை இந்த சஜித் பிரேமதாச என்கின்ற ஒருவரை, அவரை பற்றி ஒன்று சொல்லணும். சஜித் பிரேமதாச பற்றி நிறைய கதைக்கானல், இவர் என்ன, இவர் வந்து இவரும் ஒரு இனவாதி என்பான். ஆனால் ரெண்டு உதாரணங்களை சொல்றேன். இந்த மையத்தில் எரிக்கப்பட்ட போது நாங்கள் ஒரு கஃன் துணி போராட்டம் ஒன்று தொடங்கினோம். வெள்ளை துணியை கொண்டு போய் கணத்தை அந்த வேலியில கட்டுற கூட்டமாக போய் நாங்கள் எல்லாம் போய் கட்டினோம். இப்போ கட்டி போட்டு அடுத்த நாள் ஒரு கூட்டம் கொஞ்சம் பெருசாக செய்வோம். அப்போ முஜிபுர் ரஹ்மான் வந்து என்னட்ட சொன்னார், லீடர் நீங்கள் வாங்கலை, போய் எங்களோட லீடரையும் கொஞ்சம் இது கூப்பிடுவோம். அப்போ நான் போனேன் சஜித்துக்கிட்ட, முஜிபுர் ரஹ்மானை கூட்டிகிட்டு, நீங்கள் எங்களோட நிற்கிறீங்கன்றது எங்களுக்கு பெரிய தைரியம், வாங்கணும் வந்தான், வந்து நின்றான். அது பெரிய விஷயம் இல்லையா? அது வந்து எங்களோட நின்று கணத்துக்கு முன்னால் அது சம்பந்தமாக ஆக்ரோஷமாக பேசினார். அது முதலாவது விஷயம். அடுத்தது இந்த இஸ்ரேல் சம்பந்தமான விஷயத்தில் இந்த ஜனாதிபதி கேவலங்கட்ட வேலை ஒன்று பார்த்தார். இந்த செங்கடலுக்கு படை அனுப்பினார். இந்த ஹூத்திகளுடைய தாக்குதல் நேரம் அந்த படை அனுப்பின வேலை எவ்வளவு கேவலமான. நான் பார்லிமெண்ட்ல கேட்டேன், இந்த வெளியுறவு அமைச்சர், பிரதி அமைச்சர் வந்த வெளியுறவு அமைச்சர் வாரல, அவர் முஸ்லீம், வந்தால் மாட்டிக்குவார் என்ன கேட்டு அவர் முள்ள ஒழுகிட்டார். நான் ஒத்திவைப்பு பிரேரணையில் கேட்கிறேன், நான் உங்களுக்கு வெக்கம் இல்லையா? இந்த அமெரிக்காட கூலிப்படையாக நீங்க இருந்துக்கிட்டு அவனுக்கு இல்லாத படையா செங்கடலை பாதுகாக்கிறேன்டா, என்ன பெரிய ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸும் அதுவும் இதுவும் உண்டு, பெரும் படையினை வச்சிருக்கிறார்கள். ஒரு one of the biggest navies in the world. சுற்றி இருக்கிற நாடுகளில் இவ்வளவு நேவல் ஃபோர்ஸஸ் இருக்கு, அவங்க பாதுகாக்கவே இல்லை. நீங்கள் உங்களோட சின்ன இந்த ரெண்டு மூணு இந்த டோரா படகுகள் அனுப்பி நீங்கள் என்ன அங்கே என்ன நொட்டா போறீங்க நீங்கள்? விடுங்க இந்த கதை, இது தேவையில்லாத வேலை பார்க்குறேன். ஏன்னா இந்த அமெரிக்காக்காரனுக்கு போய் வால் பிடிக்கிறேன். அப்போ நீங்கள் என்னத்துக்கு இந்த வேலை பார்க்கணும்?
அப்ப எங்க அரபு இருக்கிற இந்த நாட்டில் இருக்கிற எல்லா இஸ்லாமிய நாடுகளின் அம்பசடர்ஸும் எங்க தனிப்பட்ட முறை what the hell is happening, why, what is wrong with him, why did you do this? Houthis ஒரு கண்டிஷனை சொல்றாங்க, நாங்க இஸ்ரேலோடு தொடர்புடைய எந்த கப்பலா இருந்தாலும் அவங்களோட ஏதோ remotely connected with Israeli ownership என்று இருந்தால், இஸ்ரேலி ஏஜென்சி ஒன்று இருக்குன்னு கண்டாலே அடிப்போம் கப்பலுக்கு, அடிச்சாம ஒரு 10-15 கப்பலுக்கு. அதோட உலக சந்தை படுமோசமாக பாதிக்கப்பட்டது. இப்போ அதுக்கு இவங்களுக்கு தேவை எங்களையும் சும்மா போய் கேட்டுக்கணும். சும்மா ஒரு இந்த பகடையாக தான் நாங்கள் போனோம், அங்கே ஒன்றும் நாம செஞ்சு கிழிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதுக்குள்ளே இவங்க போனால் சும்மா அந்த ஷோ காட்ட ஏன்னா அங்கே அமெரிக்கா காட்டணும், நாங்கள் உங்களோட இருக்கோம். கேவலங்கிட்ட வேலை. இந்த மற்றவர் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அமைச்சராக இருந்து தூக்கறிஞ்சிருக்காங்க மனுஷ நாணயக்காரர். அவர் வந்து அப்பாவி அப்பாவி பலஸ்தீனர்கள், காசாவில் இருக்கிற பலஸ்தீனர்கள் கூலி வேலையாட்களாக இஸ்ரேலிய பண்ணைகளில் வேலை செய்தார்கள். அவங்களோட வேலை கூலி வேலை. நிறைய பேர் ஆயிரக்கணக்கான பலஸ்தீனர்கள் கூலி வேலைக்காக போறது. பெரிய ரோட் பிளாக்ஸ் இருக்கும், அதுக்குள்ளால பூந்து பூந்து இந்த பாப் வயசுக்குள்ளால பூந்து தான் போகணும். எல்லாத்தையும் செக் பண்ணி போட்டு உருகி விடுவாங்க, அதுக்கு புறம் போகலாம். இப்படி போய் வேலை செஞ்சு வார சொச்சத்தில் குடும்பத்தை வாழ வைக்கிற நிலைமையில இருந்த காசா மக்களுடைய யுத்தத்துக்கு பிறகு அவங்களோட வேலைக்கு வார நின்று வைத்து, அப்ப அந்த இடைவெளியை நிரப்புறதுக்கு இங்கிருந்து வேற நாடுகள் பெருசாக பங்களாதேஷ் அனுப்ப மாட்டான், இந்தியா அனுப்பல, இவங்க அனுப்பலன்னு இவங்க பாஞ்சு விழுந்துட்டு அதுல போய் பங்கு கேட்டு அதையும் பொக்கெட்டுகளை போட்டுக்கிட்டாங்க. ஒத்தனை அனுப்புறதுக்கு 1 மில்லியன் ரூபாய் அதாவது சம்பாதிச்சவனை தான் பெரிக்காங்க எல்லாரும். இந்த கேவலங்கட்ட வேலையை செஞ்சார் அரசாங்கம். ஏன்னா அப்பாவி சிங்களவர்கள், நாட்டுப்புற சிங்களவர்களுக்கு வாழ வழி இல்லை. இப்ப என்னது போய் யுத்தத்தில் செத்தாலும் பரவாயில்லடாப்பா, இந்த போய் உக்ரைன்ல சாகுறாங்க கொஞ்சம் பேர், ஏன்னா வேற வழி இல்லாம அவ்வளவு பாட்டி பட்டி அது அந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்காரு இந்த ஜனாதிபதி இந்த நாட்டை. பெரிய பொருளாதாரத்தை மீட்டன்னு சொல்றதுக்கு அங்கே மீட்ட மண்ணங்கட்டி ஒன்றும் இல்லை. போலியும் எல்லாம் இல்லா போனண்டு கதை சொல்லி சொல்லி அவரை கதை போகுது. இப்போ இவ்வளவு வெளிநாட்டு உதவி என்ன, இந்தியா இந்த நாட்டுக்கு உதவி செஞ்சு $4 பில்லியன் கொடுத்துருக்கு, காப்பாற்றுறதுக்காக பல வகையிலையும் உதவி செஞ்சாங்க. இந்த பொருளாதாரம் சம்பந்தமான நிபுணர்கள் உள்ள ஒரு குழு எங்களோட இருக்கு, சஜித் பிரேமதாசோட இருக்கு. இன்னைக்கு Harsha de Silva, Eran Wickramaratne, Kabir Hashim, well recognised economist, they are capable of handling this economy. Sajith Premadasa தனியாளாக இதை செய்யல, எங்கள்கிட்ட இருக்கிற பலமான படை அது இன்றைக்கு பிசினஸ் கம்யூனிட்டிக்கு தெரியும், சர்வதேச சமூகத்துக்கு தெரியும். அப்ப இது பெரிய மாயாஜால வித்த மாதிரி, இவருக்கு மட்டும்தான் தெரிஞ்ச மாதிரி, அவர் மட்டும்தான் நாட்டை காப்பாத்தின மாதிரி, இது என்ன கதை? அதெல்லாம் சும்மா பூச்சாண்டி கதை. ஆனால் இந்த கட்டத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் என்பது இந்த நாட்டிலே சட்டத்தின் ஆட்சி நடக்க வேண்டுமாக இருந்தால், சட்டத்தின் ஆட்சி இன்றைக்கு கேள்விக்குறியாயிருக்கு. நீதிமன்றம் சொல்ற ஒன்றையும் பின்பற்றார்கள் இவர். உச்ச நீதிமன்றம் ஆர்டர் போட்டா அதை இவர் கணக்கெடுக்காம இவர் வந்து சண்டைக்கு போறார். இந்த ஐஜிபி அப்பாயின்மெண்ட் பச்சை பிழையான அப்பாயின்மெண்ட், அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் இருக்கு, வழக்குகள் இருக்கு. அப்ப இந்த இவர் தான் இந்த கோல்ஃபேஸ் திடல்ல போய் அவங்களுக்கு அடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணார். அது சம்பந்தமான மனித உரிமை வழக்குகள் நிறைய இருக்கு, பார்த்திருப்பீங்க. அலரி மாலைக்கு முன்னுக்கு இருக்கிற போராட்டக்காரன் அடிக்கிறான் அவருக்கு. அவர் யூனிஃபார்ம் கழட்டிட்டு வந்து கண்டுட்டாங்க. கண்டோடனே அவ்வளோ கோவம், இவர் தான் இந்த ஊத்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க. இவரை வச்சு சும்மா ஒரு போலியாக இந்த இப்போ நாங்கள் போதைப் பொருளுக்கு எதிரான போராட்டம்னுட்டு சும்மா இருக்கிற கொஞ்சம் பேர், ஏன்னா பெரிய பெரிய முதலெல்லாம் தப்பிடும், அங்கேருந்து நல்ல காசு பணம் எல்லாம் உழைக்காங்க, அது வேற விஷயம். இப்போ இதுக்கு இல்லை, இது ஒரு சும்மா ஒரு போலி படத்தை காட்டிட்டு இன்றைக்கு இந்த எங்கேயாலும் போதைப்பொருள் இல்லாமல் போயிருக்கா, எல்லா இடத்துல எவ்வளோ இடத்துல இந்த ஐஸ் அது இது பிரச்சனை, எத்தனை ஸ்கூலில் பிரச்சனை, இதெல்லாம் நடக்கிறேன்னு தாரி, யாரு காசு போகணுமானு போயிட்டு தாரி. ஆனால் ஒன்றையும் கணக்கு எடுக்கிறது. உயர்நீதிமன்றம் அந்த நியமனம் பிழையானது, எனவே அவர் ஐஜிபியா இருக்க இயலாது என்று ஆர்டர் போட்டாங்க. அதுக்கு இவர் பார்லிமெண்ட்ல வந்து இது வந்து நீங்க இது கான்ஸ்டிடியூஷனல் கவுன்சில், இப்போ அரசியல் யாப்பு சபைன்னு ஒன்று இருக்கு, அவங்க தான் அந்த நியமனத்தை அப்ரூவ் பண்ண வேண்டியது. அந்த நியமனத்தை அப்ரூவ் பண்ற constitutional council is not it's part of the legislature and therefore Supreme Court has no right to question that. உண்மைதான், பார்லிமெண்ட் உள்ள உள்ளக விவகாரங்களில் நீதிமன்றம் தலையிட முடியாது, உள்ளக விவகாரம். ஆனா இதே விஷயத்தை இதே ஜனாதிபதி இதுக்கு முந்தி ஒரு நீதியரசர் அப்பாயின்மெண்ட் சம்பந்தமாக நீதிமன்றம் உத்தரவு போட்ட நேரம் அவர் வந்து சொல்றாரு இதே விஷயத்தை பார்லிமெண்ட்ல constitutional council part of the executive, not part of the legislature, therefore நான் தான் முடிவு எடுக்கணும்னு அதுல வந்து போற மாதிரி காய்ச்சாரு. அதை நான் தட்டி கேட்டேன் சபாநாயகர்கிட்ட. இதே ஜனாதிபதி இதை போற மாதிரி சொன்னார் அன்றைக்கு, இப்ப என்ன இப்படி கதைக்காரு, இப்படி நீங்க இதுக்கு தீர்ப்பு கொடுக்கலாம் என்று கேட்டோன்னா மழுப்பிட்டு போய் தரவர். இதையெல்லாம் இன்றைக்கு இந்த பாராளுமன்ற பெரும்பான்மையை வச்சு இந்த முழு வலுவிழந்த பெரும்பான்மை, இந்த மக்கள் மத்தியில ஒரு சதத்துக்கும் கணக்கெடுக்காத பெரும்பான்மை எப்போ பறிவைத்துட்டு அவங்களுடைய மக்கள் ஆணை அந்த அறகலையிலே பறி போய்த்துது. இவங்க சும்மா போலியா தான் இருக்காங்க இத்தனை பேர், ஊருக்கும் போய் கேள கொஞ்சம் பேருக்கு. அவங்க தான் இப்ப இந்த அனாதை இல்லத்துல போய் சேர்ந்திருக்காங்க சிறிகோத்தையில. அவங்கள அரவணைச்சிட்டு தான் இப்ப இவர் வெள்ளலாம் உண்டு பெரிய பூடாம்பரம் காட்டி திரிகிறாரு. அதுக்கு இந்த எங்கட கொஞ்சம் கேசுகளும் போய் சேருதுன்னு பார்க்கக்குள்ள இவ்வளோ கவலை அடிச்சு. இனி அவங்கள பற்றி நாங்கள் இனி கவலைப்பட தேவையில்லை. மக்களுக்கு உண்மை விளங்கினா சரி, என்ன யதார்த்தம் நிதர்சனம் என்றதை நாங்கள் பார்க்குறோம். இந்த நிலைமையில் சமூகம் ஒன்றுபட்டு நின்று நாட்டுக்கும் அதாவது நேரம் ஊழல், ஊழல்னா சும்மா ஊழலா இப்ப நடக்குது. இந்த ஜனாதிபதியுடைய மேற்பார்வையின் கீழ் நடக்கிற மிகப்பெரிய ஊழல்கள் சாமானியமான ஊழல் இல்லை. ஒரு ஊழலை நான் நீதிமன்றத்துக்கு போய் இப்ப அண்மையில் காட்டி நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு வழக்கு முடியும் வரை தந்திருக்கிறாங்க. நான் பர்சனலாக போய் வழக்கு போட்டேன். என்ன நான் தனியாக போகப்படான்னு சொல்லி எங்களோட சம்பிக்க ரணவக்கையும் சுமந்திரனையும் கூட்டிக்கிட்டோம், வாங்கடா ரெண்டு பேரும் நாங்கள் போய் வழக்கு போடுவோம். என்ன பார்லிமெண்ட்னா அதற்கான எங்களை வச்சுக்கிட்டு நாங்கள் போய் அந்த விசா மோசடி விஷயத்தில் நாங்கள் இந்த கண்ட்ரோலர் ஆஃப் இமிக்ரேஷனை நாம் கேள்வி கேட்கக்குள்ள கவர்மெண்ட் சைடில் உள்ள எங்களை மேலுக்கு வரானு. ஏண்டா எல்லாருக்கும் அங்கே அதில் நன்மை கிடைக்கும். அப்போ நான் இந்த விஷயத்தை நீதிமன்றத்தில் சொன்னேனே, நீதிமன்றம் ரெண்டாம் பேச்சுக்கு இடம் இல்லை. அரச சட்டவாய் சொன்னதை எல்லாம் தூக்கி வீசி போட்டு no, we are giving an interim order, case is continue until the end of the case போட்டோம். இப்போ நான் அடுத்த கிழமை நாங்கள் போகிறோம். நீதிமன்றத்தை அவமதித்த குற்றத்துக்காக அமைச்சரையும் செயலாளரையும் கண்ட்ரோலரையும் நீதிமன்றத்துக்கு முன்னால் கொண்டு சொல்லியிருக்கோம். சும்மா இம்மா மோசடி இல்லை, $2.4 பில்லியன் அடிக்கிறதுக்கான வேலையை செஞ்சாங்க. நீதிமன்றத்துக்கு மிக துலாம்பரமாக நாங்கள் எல்லா விஷயத்தையும் புள்ளி விவரங்களோடையும் எல்லாம் காட்டியிருக்கோம். அது போதாததுக்கு வார உல்லாச பயணிகள் தொகை 60% வீழ்ச்சி. ஏண்டா ஒவ்வொரு உல்லாச பயணம் $25 சாமானியமான விஷயம் இல்லை. அதே கம்பெனி, இதே இவங்க கொந்தரா செஞ்ச அதே கம்பெனி பேங்காக்ல, அதாவது தாய்லாந்துல இருந்து இந்தியாவுக்கு போகிறதுக்கும் மலேசியாவில் இந்தியாவுக்கு போகிறதுக்கும் $1 தான் சார்ஜ் பண்ணுறான் இதே வேலையை செய்யறதுக்கு. ஆனால் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வாரண்டா, மலேசியாவிலிருந்து இலங்கைக்கு வாரண்டா $25. எப்படி அடி, எப்படி அடி! ஒரு உல்லாச பயணியிட இருந்து $24 அடிக்கிற அடிதான் அது. 2.5 மில்லியன் இப்போ வாரான் டூரிஸ்ட். அது பெருக்கி பாருங்க. அப்போ இது 16 வருஷத்துக்கு போனா என்ன கதை? இது பரம்பரை பரம்பரையா சுருட்டுற வேலையை ஒன்று பார்த்தாங்க. இதைத்தான் நீதிமன்றம் முன்னால கண்ட உடனே இது ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ் என்ற ஒரு முடிவுக்கு வந்துதான் அந்த இடைக்கால தடை உத்தரவு வழக்கு முடியும் வரை நீடிக்கட்டும், வந்து காரணம் சொல்லுங்க என்று சொல்லியிருக்கான். இதுக்கு இப்போ அதை செய்யாம இழுத்தடிக்காங்க. இப்போ ஏர்போர்ட்டுக்கு போனீங்கன்னா பெரிய நீண்ட கியூவில் டூரிஸ்ட் நிற்காங்க. ஏண்டா அவங்களுக்கு ஆன்லைன் விசா, அதாவது ஒன் அரைவல் விசா மட்டும் தான் கொடுக்குறோம் இப்போ. ஏன்னா எங்களுக்கு அந்த ஆன்லைனுக்கு மறுவா மாற்ற இயலாது. மொபிட்டல்ட ஏழிய பிளாட்ஃபார்முக்கு மாற்றுங்கண்டு நீதிமன்றம் உத்தரவு போடுது. இவங்க அதை செய்யாமல் இழுத்தடுப்பு செய்கிறாங்க. ஏண்டா ஆட்சி மாற்றம் கொண்டு வரும், அப்போ நாங்கள் திருப்பி இதை நான் செஞ்சுக்கலாம் நின்றுக்கிட்டு அங்கே ஒரு மண்ணங்கடி நடக்காது. இவங்க எல்லாம் சிறைக்கு போக வேண்டி வரும். நான் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம், சும்மா விட மாட்டோம் இந்த வேலையை. ஏன்னா இது ஒரு பொதுவான விஷயம். நாட்டினுடைய பணம் சூறையாடப்படுகிறது, நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய பணம். மொபிட்டல் நிறுவனம் $1 செய்ததுன்னு சொன்னதை இவங்க $25 அடிக்காங்க. ஒரு இடைத்தரகர் கம்பெனி ரெண்டும் வச்சுக்கிட்டு மிக தெளிவாக இந்த விஷயங்களை நீதிமன்றத்துக்கு முன்னால் நிரூபிச்சிருக்கிறோம். மக்கள் வங்கி கொள்ளை எப்படி பெரிய கொள்ளை, யார் கவனிப்புகளை நடந்தது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்.
எப்படி ஒரு எலெக்ஷன் வரக்குள்ள இப்படி பெருங்கொள்ளை ஒன்று செய்கிறார், செஞ்சு எலெக்ஷன் நடத்துறார். அந்த பணம் தான் இந்த எல்லா இடத்துலையும் தாராளமாக வீசப்படுகிறது. அதுதான் எம்பிமார் வாங்கப்படுகிறாங்க. முழுக்க முழுக்க ஹராமான காசு. அதை வச்சு தான் இன்றைக்கு எம்பிமார் விலைக்கு வாங்கப்படுகிறார்கள். இதுக்கெல்லாம் அவங்க வாய் சொல்ல வேண்டி வரும். மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். எல்லாத்தை விடவும் எங்களுடைய கட்சி போராளிகள் இந்த இயக்கத்தை பாதுகாப்பதில் இந்த ஒட்டுண்ணிகளிடமிருந்து, பச்சோந்தித்தனமான அரசியல் செய்வர்களிடமிருந்து இயக்கத்தை பாதுகாத்து இயக்கத்தை வெல்ல வைப்போம் என்று சொல்லி பணிவன்போடு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.